யாழ் செம்மணியில் சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டுள்ளனர். சர்வதேசத்தில் சில உண்மைகளை அம்பலப்படுத்திய சட்டத்தரணி. இலங்கையின் வரலாற்றில் முதன்முறையாக அரசியலில் இடம்பெற்ற சம்பவம். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலோடு தொடர்புடைய முக்கிய புள்ளி இலங்கைக்கு வருகை, முன்னெடுக்கப்படும் தீவிர நடவடிக்கை. 4000 சிறுவர்களுக்கு நேர்ந்த கதி, அரசாங்கம் முன்வைத்துள்ள அதிர்ச்சி தகவல். சர்ச்சைக்குரிய மன்னார் காற்றாலை திட்டம் தற்காலிகமாக இடைநிறுத்தம். அகதிகளுடன் நடுக்கடலில் கவிழ்ந்த படகு, 20 பேர் பலி, 17 பேரின் நிலை கவலைக்கிடம். அரியாலை சிந்துபாத்தி மனித புதைகுழியில் சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று நினைக்கின்றோம் என சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியின் அரசு ஊடகம் ஒன்றுக்கு அளித்துள்ள பேட்டியிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கலாம் என கருதுகின்றோம். ஏற்கனவே இறந்த நிலையில் அவர்கள் புதைக்கப்பட்டிருந்தால் அவர்களின் உடல்கள் வளையாது. சிலரின் கைகால்கள் முறுக்கப்பட்டிருந்தன என சட்டத்தரணிகள் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். இப்போதைய அரசாங்கத்தை நம்ப முடியாது என்பதை வரலாறு எங்களுக்கு காட்டுகின்றது. அவர்கள் சர்வதேச கண்காணிப்பு எதிர்ப்பார்கள். அரசாங்கத்துக்கு இனப்பிரச்சினை குறித்து புரிதல் இல்லை. அவர்கள் அதை புரிந்து கொள்ளவும் இல்லை. ஊழலை ஒழித்தால் நாடு அமைதியாக இருக்கும் என அவர்கள் கருதுகின்றனர். ஆனால் நாடு கடனில் சிக்கியமைக்கு இனப்பிரச்சனையும் ஒரு காரணம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என சட்டத்தரணி நிரஞ்சன் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் அரசியல் வரலாற்றில் ஒரு அமைச்சரவை அமைச்சர் பிரதமருக்கு சவால் விடுவது இதுவே முதல் தடவை என்றும், எனவே அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பை மீறியதற்காக அமைச்சர் வசந்த சமரசிங்கவை அமைச்சரவையில் இருந்து நீக்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் நவீன் திசநாயக்க தெரிவித்துள்ளார். சுப்ரீம் செட் பற்றி பேசுவதன் மூலம் அமைச்சர் வசந்த சமரசிங்க பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு சவால் விடுத்துள்ளார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். வெளியே பேசுவதற்கு பதிலாக அமைச்சர் இந்த விடயத்தை அரசாங்கத்திற்குள் விவாதித்து பிரதமரின் கருத்துக்கள் குறித்து தனது ஆட்சேபனைகளை வெளிப்படுத்தியிருக்க வேண்டும் என்று அமைச்சர்கள் நடந்து கொள்வது போல் அமைச்சரவை அமைச்சர்கள் ஒருபோதும் நடந்து கொள்ளவில்லை. முன்னுதாரணமாக எனது தந்தை மறைந்த அமைச்சர் காமினி திசநாயக்க மற்றும் மறைந்த அமைச்சர் ஆனந்த திசடி அல்விஷ் ஆகியோர் 1980ஆம் ஆண்டு மறைந்த பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் குடிமை உரிமைகளை ஒழிக்கும் JR Jayewardene அரசாங்கத்தின் நடவடிக்கையை எதிர்த்தனர். அமைச்சரவைக்குள் இந்த நடவடிக்கை குறித்து அவர்கள் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். இருப்பினும் இன்று நடந்ததை போல் அவர்கள் பொதுவில் எதையும் கூறவில்லை என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் குறித்து சேனல் 4 ஆவணப்படத்தில் இடம்பெற்ற முக்கியமானவராக அசாத் மௌலானாவை மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் தற்போது நடைபெற்று வருவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இதுபோன்ற ஒரு முக்கியமான கட்டத்தில் எதிர்க்கட்சிகள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக நாடாளுமன்ற சபாநாயகரிடம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சமர்ப்பிப்பது ஏமாற்றத்தை தருவதாக தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் எதிர்க்கட்சி குறுகிய மனப்பான்மையுடன் செயற்படுவதாக அமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்களின் போதும் அதற்கு பின்னரும் ஆட்சியில் இருந்த ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோர் அப்போது அருணா ஜெயசேகர மீது எந்த விசாரணையும் நடத்தவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். வவுனியா வர்த்தக சங்க பிரதிநிதிகளுக்கும் தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனுக்கும் இடையிலான விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடல் நேற்றைய தினம் வவுனியாவில் இடம்பெற்றது. வடக்கு கிழக்கில் அதிகரித்துள்ள ராணுவ பிரசன்னம் மற்றும் முல்லைத்தீவில் இளைஞர் சடலமாக மீட்கப்பட்டமை போன்ற விடயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் ஹர்த்தால் ஒன்றை மேற்கொள்வதற்கு இலங்கை தமிழரசு கட்சியால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. குறித்த ஹர்த்தாலுக்கு வவுனியா மாவட்ட வர்த்தகர்கள் ஆதரவினை வழங்குமாறு கோரியே இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்து எம்.ஏ. சுமந்திரன், எதிர்வரும் திங்கட்கிழமை 18ஆம் தேதி வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் ஹர்த்தால் ஒன்றை அனுஷ்டிப்பதற்கு அழைப்பு விடுத்துள்ளோம். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அதனை அனுஷ்டிக்குமாறு அறிவிக்கப்பட்ட நிலையில் மன்னார் மாவட்டத்தில் இருந்து வந்த கோரிக்கை காரணமாக அதனை 18ஆம் தேதி என மாற்றியுள்ளோம். அந்த வகையில் முல்லைத்தீவில் இளைஞர் ஒருவர் ராணுவ முகாமுக்கு அழைக்கப்பட்டு கடுமையாக தாக்கப்பட்டு மரணமான சம்பவம் இடம்பெற்றிருந்தது. பிரதானமாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தே இப்போராட்டம் அழைக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் எமது பகுதிகளுக்குள் மக்கள் மத்தியில் தேவைக்கு அதிகமான ராணுவ குவிப்பு மற்றும் ராணுவ முகாம்கள் நீண்ட காலமாக நிலை கொண்டிருப்பதால் இப்படியான தொடர் விளைவுகள் ஏராளமாக நடக்கின்றது. எனவே ராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும். வடக்கின் ஏனைய மாவட்டங்களின் வர்த்தக பிரதிநிதிகளுடனும் நாங்கள் கலந்துரையாடலை முன்னெடுத்துள்ளோம். அவர்கள் ஆதரவினை வழங்குவதாக சொல்லியிருக்கின்றனர். கிழக்கிலும் முழுமையான ஆதரவு வழங்குவதாக கூறியிருக்கின்றார்கள். இதுவரை பாரிய அளவிலான ஆதரவு இந்த ஹர்த்தாலுக்கு கிடைத்துள்ளது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் 700 சிறுவர்கள் மற்றும் மேல் மாகாணத்தில் 2019 சிறார்கள் உட்பட நாட்டில் 4000 சிறுவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்றைய தினம் பழைய கச்சேரி மண்டபத்தில் அபிவிருத்தி குழு தலைவர் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தலைமையில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதில் குறித்த சிறுவர்களின் தாயார் அல்லது தந்தையார் வெளிநாடு சென்றுள்ளது அல்லது சிறுவர்களை விட்டுவிட்டு தாய் அல்லது தந்தை வேறு திருமணம் முடிப்பது அல்லது போதைப் பொருள் தொடர்பாக கைது செய்யப்பட்டு சிறையில் இருப்பது போன்ற காரணங்களினால் தாய் தந்தை இல்லாது மட்டக்களப்பில் 700 சிறுவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளனர். அதேவேளை மேல் மாகாணத்தில் 2019 சிறுவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளதுடன் இலங்கை பூராகவும் 4000 சிறுவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளனர். எனவே இந்த குழந்தைகளுக்கு அன்பு, பராமரிப்பு, ஆதரவை வழங்குவதற்கும் அவர்களின் கல்வியை பல்வேறு வழியில் தொடர்வதை உறுதி செய்வதற்கும் திட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும். இத்துடன் மாவட்டத்தில் ஆரியம்பதி பிரதேசத்தில் போலீஸ் நிலையம் ஒன்றை அமைப்பதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டதுடன் மாவட்டத்தில் 600 போலீசார் கடமையாற்ற வேண்டிய நிலையில் 300 போலீசார் மாத்திரமே தற்போதுள்ளனர். எனவே இந்த குறைபாட்டை நிவர்த்தி செய்ய 50 போலீசார் மாவட்டத்துக்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
மன்னார் காற்றாலை மின் திட்டத்தின் செயற்பாடுகளை ஒரு மாதத்துக்கு தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தலைமையில் நேற்று தினம் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் சாதக பாதக நிலைமைகளை மீளாய்வு செய்யும் நோக்கில் ஒரு மாதத்திற்கு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி anurakumara dissanayake தகவல் தெரிவித்துள்ளார். பொதுச்சபையில் கடந்த 8 மாதங்களில் 62,000த்திற்கும் மேற்பட்டோரை உள்வாங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் தேவைக்கேற்ப அரசு நியமனங்கள் வழங்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் குறிப்பிடுகையில், இதுவரை காலமும் பட்டதாரிகளுக்கு அரசியல் ரீதியாகவே நியமனங்கள் வழங்கப்பட்டன. அரசாங்கத்தினால் எடுக்கப்படும் தீர்மானங்களுக்கு அமையவே அந்த நியமனங்கள் வழங்கப்பட்டன. எனினும் யார் நியமனத்தை வழங்கியிருந்தாலும் ஆட்சியில் இருக்கும் எந்தவொரு அரசாங்கமாயினும் அவர்களுக்கான சம்பளம் உள்ளிட்ட கொடுப்பனவுகளை வழங்குவதை தவிர்க்க முடியாது. எனவே இனிவரும் காலங்களில் தேவைக்கேற்பவே அரசு நியமனங்கள் வழங்கப்படும் என்பதை நாம் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றோம். இதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. அந்த குழுவின் பரிந்துரைக்கமைய இதற்கிடையே பல நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் கடந்த 8 மாதங்களில் 62,314 பேரை அரசு சேவையில் உள்வாங்குவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் சில நியமனங்கள் நிறைவடைந்துள்ளன, சிலவற்றுக்கு போட்டி பரீட்சைகள் இடம்பெறவுள்ளன, சிலவற்றுக்கு நேர்காணல்கள் இடம்பெறவுள்ளன. இந்த 62,314 நியமனங்களில் பாதுகாப்பு அமைச்சு, தபால் திணைக்களம் உள்ளிட்ட பல துறைகள் உள்ளடங்குகின்றன. ஒரே சந்தர்ப்பத்தில் 50,000 முதல் 60,000 பேருக்கு நியமனத்தை வழங்கி நெருக்கடிகளை உருவாக்க நாம் விரும்பவில்லை. எனவே தேவைக்கேற்ப உரிய காலகட்டத்தில் நியமனங்கள் வழங்கப்படும். ஆகவே ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு நியமனங்களை கோர வேண்டியதில்லை என தெரிவித்துள்ளார். இலங்கையின் 37வது காவல்துறை மாதிபராக பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பின் 61E பிரிவின்படி அரசியலமைப்பு பேரவை இந்த நியமனத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி இன்றைய தினம் கொழும்பு 2 அமைந்துள்ள காவல்துறை தலைமையகத்தில் காவல்துறை மா அதிபராக பொறுப்பேற்றார். தேசபந்து தென்னகோன் காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதன் பின்னர் குறித்த பதவிக்கு பிரியந்த வீரசூரியவை ஜனாதிபதி anurakumara dissanayake பரிந்துரை செய்திருந்தார். இந்த நிலையில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் கூடியிருந்த அரசியல் அமைப்பு பேரவை இதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டது. இலங்கை காவல்துறை கான்ஸ்டபிள், சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் காவல்துறை அத்தியட்சகர் ஆகிய 3 கட்டங்களையும் தாண்டி காவல்துறை மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய என்பதும் குறிப்பிடத்தக்கது. பல்வேறு காரணங்களினால் வாக்காளர் பதிவு செய்யப்படாமையால் அவர்கள் தங்களது வாக்குரிமையை இழப்பதாக தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஹட்டன் டிக்கோயா நகரசபை மண்டபத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற தேர்தல்கள் ஆணைக்குழுவின் இலத்திரனியல் சேவை தொடர்பான விழிப்புணர்வு செயலமர்வின் பின்னரே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள வாக்காளர்கள் இலகுவாக தேர்தல் ஆணைக்குழுவின் சேவையை பெறும் வகையிலேயே தற்போது இலத்திரனியல் சேவை முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது இலத்திரனியல் சேவை முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் சனத்தொகைக்கு மேலதிகமாக கையடக்க தொலைபேசி பாவனை அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே அதனை பயன்படுத்தி அடிப்படை உரிமையான வாக்களிப்பு உரிமையினை பெறுவதற்கான பதிவுகளை மேற்கொள்ள முடியும் எனவும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
முல்லைத்தீவு வள்ளிபுனம் இடைக்காட்டு செஞ்சோலை வளாகத்தில் கடந்த 2006 8 14 அன்று இலங்கை விமானப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட விமான குண்டுவீச்சு தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்ட 53 மாணவர்களும் 4 பணியாளர்களுக்குமான 19வது ஆண்டு நினைவேந்தல் படுகொலை சம்பவம் வள்ளிபுனம் இடைக்காட்டு பகுதியில் இன்று காலை உணர்வெழுச்சியுடன் இடம்பெற்றது. குறித்த இந்த நினைவேந்தல் நிகழ்வில் சுடரேற்றப்பட்டு மலர்தூவி உணர்வெழுச்சியுடன் நினைவேந்தல் இடம்பெற்றது. நிகழ்வில் உயிரிழந்த பிள்ளைகளின் உறவினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், புதுக்குடியிருப்பு பிரதேச சபை தவிசாளர் we Karikalan, பிரதேச சபை உறுப்பினர் எஸ் குகணேசன், முன்னாள் கரைச்சி பிரதேச சபை உறுப்பினர் எஸ் ஜீவராசா, சமூக செயற்பாட்டாளர் டி ஜோகேஸ்வரன் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். பொருளாதாரம் மற்றும் வாழ்வாதாரத்தை தேடி Africa, Egypt, Pakistan, Afghanistan, Iraq, Syria உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் அகதிகளாக கடல் வழியாக சட்டவிரோதமாக ஐரோப்பிய நாடுகளுக்குள் நுழையும் ஆபத்தான பயணம் மேற்கொள்கின்றனர். அகதிகள் பயணித்த படகு இத்தாலியின் லெபிடுசா தீவு அருகே சென்றபோது திடீரென கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் படகில் பயணித்த அனைவரும் கடலில் மூழ்கியுள்ளனர். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த இத்தாலி கடற்படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மீட்புக் குழு பணியில் ஈடுபட்டனர். இதில் 60 பேர் உயிருடன் மீட்கப்பட்டனர். ஆனாலும் இந்த சம்பவத்தில் 20 அகதிகள் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். 20 பேரின் உடல்களும் மீட்கப்பட்டுள்ளன. எஞ்சிய 17 பேரின் நிலை என்னவென்று தெரியாத நிலையில் அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. வாஷிங்டனின் வீடற்றோரை வெளியேற்றும் நடவடிக்கைக்கு இணங்க மறுப்போருக்கு சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் அரசாங்கத்தின் அறிவிப்பு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தலைநகர் வாஷிங்டனில் வன்முறை கும்பல்கள், இரக்கமற்ற குற்றவாளிகள், போதைக்கு அடிமையான மனநோயாளிகள் அதிகளவில் ஆக்கிரமித்துள்ளனர். அவர்களிடமிருந்து நகரை மீட்கும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதையடுத்து வாஷிங்டனில் வீடற்றோர் தங்களது தற்காலிக இருப்பிடங்களை விட்டு வெளியேற அறிவுறுத்தப்படுவார்கள். அவர்களுக்கு மாற்று இருப்பிடமாக முகாம்களுக்கு செல்லுதல், போதை பழக்க மீட்பு அல்லது மனநல சேவைகளை பெறுதல் போன்ற வாய்ப்புகள் வழங்கப்படும். இந்த வாய்ப்புகளை ஏற்க மறுப்பவர்களுக்கு எதிராக அபராதம் விதிக்கப்படும் அல்லது அவர்கள் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்தது. மேலும் வீடற்றோருக்கான சேவை அமைப்புகள் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு எச்சரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.